சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்த ரவிக்குமார் என்பவரின் மகள் பிரியா, வயது 17. ராணிமேரி கல்லூரியில் படித்து வந்தார். கால்பந்து வீராங்கனையும் கூட. மாநில அளவிலான போட்டி வரை விளையாடியவர். 2022ஆம் ஆண்டில் மூட்டு வலியால் பாதிக்கப்பட்ட பிரியா கொளத்தூர் பெரியார் நகர் அரசு மருத்துவமனைக்கு சென்றார். பிரியாவின் வலது கால் மூட்டு பகுதியில் ஜவ்வு விலகியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு ஆபரேஷன் செய்யப்பட்டது. அதன் பிறகும் பிரச்சினை தீரவில்லை. கால் வீங்க ஆரம்பித்தது. கடுமையான வலியால் அவதிப்பட்டார். ராஜீவ் அரசு பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பெரியார் நகர் மருத்துவமனையில் ஆபரேஷன் செய்தபோது நடந்த தவறால் அவரது காலில் இரத்த ஓட்டம் தடைபட்டிருந்தது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த டாக்டர்கள் உயிருக்கு ஆபத்து வராமல் இருக்க வலது காலையே அகற்றினர். ஆனாலும் பிரியா இறந்தார். பெரியார் நகர் மருத்துவமனை டாக்டர்களின் தவறான சிகிச்சையே பிரியா இறப்புக்கு காரணம் என போலீசில் பெற்றோர் புகார் அளித்தனர். கவனக்குறைவான முறையில் ஆபரேஷன் செய்த டாக்டர்கள் கே. சோமசுந்தர், ஏ. பல்ராம் சங்கர் ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். முதல்வர் ஸ்டாலின் பிரியா குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கினார். சகோதரர் லாரன்ஸுக்கு சுகாதாரத்துறையில் பணி வழங்கப்பட்டது. இரு டாக்டர்களுக்கு எதிராக புகார் மீது தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் ஒழுங்கு நடவடிக்கை குழு விசாரணை நடத்தியது. ஏற்கனவே அவர்கள் மீது இலாக்காபூர்வமான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சஸ்பெண்ட் மற்றும் இடமாற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. எனவே மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய தேவையில்லை என மருத்துவ கவுன்சிலின் ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை அளித்துள்ளது. மருத்துவ கவுன்சில் முடிவை கேட்டு பிரியா குடும்பத்தினரும் நண்பர்களும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதுபற்றி பிரியா சகோதரர் லாரன்ஸ் கூறியதாவது: மருத்துவ கவுன்சில் விசாரணை நடத்தியது எங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்களுடன் பேசாமலே அவர்கள் எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும்? டாக்டர்கள் மீது நாங்கள் முறைப்படி புகார் கொடுத்துள்ளோம். ஆனால் அந்த புகாரில் எந்த முன்னேற்றமும் இல்லை. எங்கள் குடும்பத்துக்கு அரசு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் தந்தது. சுகாதாரத்துறையில் எனக்கு டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் வேலையை ஒப்பந்த அடிப்படையில் வழங்கியது. அதற்காக இந்த வழக்கையே போலீஸ் முடித்து விடுமா என்ன? நாங்கள் ஒரு உயிரை பறிகொடுத்துவிட்டு நிற்கிறோம். எங்களது இழப்பு பெரிதில்லையா என கண்ணீருடன் கேட்கிறார் லாரன்ஸ். பிரியாவை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு அரசு அனைத்து வழிகளிலும் உதவும். ஆனால் அது அனைத்தும் பிரியாவின் உயிருக்கு ஈடாகாது என முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருந்தார். தவறான சிகிச்சை அளித்த டாக்டர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சுப்பிரமணியன் கூறியிருந்தார். பிரியாவுக்கு ஆபரேஷன் நடந்த பெரியார் நகர் அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கும் ஒருவர் கூறியதாவது: பிரியா இறப்புக்கு பிறகும் இந்த ஹாஸ்பிட்டலில் எதுவும் மாறவில்லை. இங்கு 20 டாக்டர்கள் மட்டுமே பணி செய்கிறார்கள். ஆனால் தினமும் 2200 பேர் சிகிச்சைக்காக வருகின்றனர். பல ஆண்டாக டாக்டர்கள், நர்சுகளின் எண்ணிக்கை அப்படியே தான் இருக்கிறது. கூடுதல் டாக்டர்களை நியமிக்க அரசு முன் வராததால் பணிச்சுமை அதிகமாக உள்ளது. இதனால் சிகிச்சையில் தவறு ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என மருத்துவமனை ஊழியர் வருத்தத்துடன் கூறினார்.